மலையில் மட்டுமே விளையக்கூட விளையக்கூடிய மிளகை இந்த சமவெளியில் விளைவிக்க முடியுமா? இத்தனை பெரிய பரப்பளவில் இந்த மரங்கள் மட்டுமே போதுமா? ஏன் நாம் வந்து ஒரு தானே புயல் அடிக்கும்போது இந்த மரங்கள் வீழ்ச்சியை சந்திக்குது, வேற ஏதேனும் புயல் வந்தாலும் சரி பெரிய அளவுக்கு இடர்பாடு இருக்கு. அப்ப இந்த சமவெளியில் பலாவோடு இணைந்து வேறு என்ன வகையிலான பயிர்களை செய்ய முடியும் என்பதற்கு விலை மதிப்பு பலாவாய் போன்ற விலை மதிப்பு மிகுந்த மிளகையும் இதே கீழ்மாம்பட்டு பகுதியில் விளைவித்து மிகப்பெரிய அளவில் இந்த பகுதி விவசாயிகளுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா திருமலை கீழ்மாம்பட்டை சேர்ந்தவர்கள் தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்கள். அதே
இங்கே வந்திருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் பலாவில் மிளகுன்ற த தலைப்பில் என்னை பேச கூப்பிட்டு வந்தாங்க. நீங்கள் பலாவில் மிளகுன்னும் போது பலா பலாவில் மிளகு வைக்கும்போது உங்களுக்கு பலா காய்ப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த பலாவிற்கு இடையில் இன்றைக்கு வந்து மற்ற டிம்பர் மரங்களையும் வச்சுருக்கோம். நம்ம தேக்கு மரம் வச்சுருக்கோம், தென்னை மரம் வச்சுருக்கோம், பனை மரம் வச்சுருக்கோம், முந்திரி வச்சுருக்கோம். இந்த மரத்துக்கெல்லாம் நம்ம மிளகு செடி ப பண்ணணும். இன்றைக்கி வந்து மலையில் மட்டும்தான் விளையணும் நிறைய விவசாயிகள் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சமவெளியிலையும் மிளகு வருன்றதை நான் ஒரு இருபது வருஷமாக மிளகு பயிர் பண்ணிட்டு நிரூபிச்சுட்டு இருக்கேன். நம்ம மா நம்ம விவசாயிகள் வந்து ஒரே பயிரை நம்பி இல்லாமல் பல பயிர்களை நம்பி இருக்கணும். அந்த அந்த வகையில் தான் நான் மிளகை தேர்ந்தெடுத்தேன். என்னிடம் பார்த்தீங்கன்னா பாக்கு மரத்தில் இருக்கும் மிளகு, தென்னை, பனை, வேப்ப மரம், என்னோட இருக்கிற எல்லா மரத்துலேயும் வந்து மிளகு பயிர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து மிளகு கொடியை வச்சு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு வருஷத்தில் காய்ப்பு வர ஆரம்பிச்சிடும். மூணு வருஷத்துலேருந்து அதுக்கு வந்து லைஃப் வந்து எவ்வளோ நோய் வராத வரைக்கும் அது இருபது வருஷம் நாற்பது வருஷம் செடி வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பத்து வருஷத்து செடிகளெல்லாம் வந்து ஒரு சராசரி ஒரு ஐயாயிரம் ரூபா வருமானம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மலை பிரதேசங்களில் விளையக்கூடிய மிளகை விட இன்றைக்கி சமவெளியில் விளையக்கூடிய மிளகு வந்து அதிக காரத்தன்மை, நல்ல வாசனையாக இருக்கு இருக்கும். நீங்கள் மற்ற ம கடையில் விளையக்கூடிய மிளகு ஒரு கிலோ யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த சமவெளியில் விளையக்கூடிய மிளகு வந்து அரை கிலோ விளை நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுமாரி நான் வந்து என்னுடைய மிளகை வந்து வாங்குறவங்க ஒருத்தவங்க வாங்கினா போதும், அவங்க பத்து பேரை சொல்லிவிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் என்னுடைய மிளகை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு எல்லாருக்குமே வாசனை வரும். அந்த அளவுக்கு ஒரு வாசனையான மிளகாக இருக்கும். அதுமாரி நம்ம நெ நிலத்தை சுற்றி இருக்கிற மரத்தில் எல்லாத்துக்குமே நம்ம மிளகு கொடி பண்ணும்போது நமக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு உபரியான வருமானம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு அளித்த இந்த குழுவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க நம்பர் சொல்லுங்க. உங்க நம்பர் இருக்கா ஐயா? உங்களுக்கு வந்து இந்த பகுதியில சமவெளியில மிளகு வளர்ப்பது குறித்து அவர் வயலை பார்க்கணுன்னாலும் சரி, ஐயாவுடைய தொலைபேசி எண்ணை இப்ப அறிவிப்பாரு, குறிச்சிங்க. எப்ப வேணாலும் நீங்க போய் பார்க்கலாம். அது வந்து திறந்தே இருக்கும். ஒரு திறந்த வெளி பல்கலைக்கழகமாக இந்த பகுதியில ஒரு ஒரு முன்மாதிரி தோட்டமாக அதை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஐயாவுடைய எண்
என்னுடைய தொலைபேசி எண் double nine seven six five six five four six two. இங்கே எதிர்த்தாப்புலேயே கூட ஸ்டால் போட்டிருக்காங்க. நீங்கள் விசிட்டிங் கார்டு கூட அங்கே வாங்கிக்கலாம்.
திரும்ப
தொண்ணூற்றி ஒம்பது ஏழு அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சி நாற்பத்தி ஆறு ரெண்டு.
இது
திருமலை திருமலை மிளகு விவசாயி எதிர்த்தாப்புலேயே இருக்காங்க.
உட்கார். திரு திருமலை அவர்களை சிறப்பிக்க ஐயா மருத்துவர் தனித்த தணிகாசலம் அவர்களை அழைக்கின்றோம்.
வாழ்த்துக்கள், சிறப்பு, நிறைய வளரணும்.
நன்றி, நன்றிங்க.